ஞானம்ங்கிறதும் வெளியில இருந்து கிடைக்கக்கூடிய ஒன்று இல்லை, அது உங்க உள்ளே இருந்தே வெளிப்படக்கூடிய ஒன்று. அதாவது வார்த்தையால் விவரிக்க முடியாத அந்த சத்தியத்தை தன்னில் உணர்ந்து தன்னில் லயித்து கொண்டிருப்பவனுக்கு பெயர்தான் ஞானி. அந்த ஞானம் எப்போ உங்களுக்குள்ள வெளிப்படும் அப்படின்னா, வானில் இருக்கிற சூரியன் கடல்ல அலைகள் இருக்கும்போது அந்த கடல்ல அந்த சூரியன் பிரதிபலிக்காது. கடல்ல அலைகள்லாம் அடங்கி அமைதியா இருக்கும் போதுதான் அந்த சூரியன் கடல்ல அப்படியே முழுமையா அதனுடைய அழகு, அதனுடைய ஒளி எல்லாமே முழுமையா பிரதிபலிச்சு பிரகாசிக்கும். அதே போல்தான் நீங்க அறிவால் நிறைந்திருக்கும் போது, எண்ணங்களால் நிறைந்திருக்கும் போது அந்த சத்தியமான ஞானம் வெளிப்படாது. இதுகளிலிருந்து விடுபட்டு உங்களுடைய மனம் அடங்கி அமைதியா இருக்கும் போதுதான் அந்த சத்தியமான அந்த ஞானம் உங்களுக்குள்ள வெளிப்படும்.